சார், இப்போ என்கிட்ட வந்து ஐடியா மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட வந்து பணம் கிடையாது. பட் எனக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா நான் வச்சுருக்கேன் அப்படின்றப்ப நான் எப்படி இன்வெஸ்டர்ஸ்ட்டை போய் பிச் பண்ணுறது?
என்றைக்குமே ஒரு ப்ரொமோட்டர் எல்லாமே ஸ்டார்ட் அப் என்ன போகணும் புரிஞ்சுக்கணும். தாரக மந்திரம் என்னன்னா, ஃபண்ட்ஸ் கையில் வச்சுன்னு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும்.
சார், இப்போ ஐடியா வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கிடையாது. Returns for anybody, either debt investor or an equity. Maximum பண்ணனா you can raise money at உங்கள் வில்ல ரைஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து இந்தியா டோட்டல் ப்ரொடக்ஷன் ஐம்பதாயிரம் யூனிட் தான், பாக்கி இம்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். Example, I can import substitute up to five thousand வரைக்கும் கொண்டு போகலாம். ஏன்னா பத்தாயிரம் பண்ணணும், இன்னொருத்தவங்க இப்போ அஞ்சாயிரம் ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. ஆர் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் எக்ஸ்பேண்டும் பண்ணலாம். ஃபினான்ஸ் ஃபண்டமெண்டல் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபினான்ஸ்னா ரிஸ்க் ஜாஸ்தி இருந்தால் ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இதான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் ஃபினான்ஸ். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் அதே மாதிரி தான். ஸோ ரிஸ்க் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி பண்ணிட்டே இருவாங்களாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்றது எல்லாருடைய கனவு, ஆசை. ஆனால் அது எப்படி தொடங்குறது? அது இப்போ அந்த ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஸ்டார்ட் அப்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்கல்ல, இப்போ ஸ்டார்ட் அப்பை நான் எப்படி தொடங்குறது அப்படின்றது தான் எல்லாரும் ஸ்டக் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. எப்படி சொந்தமாக ஒரு தொழிலை வந்து வெற்றிகரமாக நடத்துறது? முதல்ல எந்த பாயிண்டில் வந்து நம்ம தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும்?
ஃபண்டமெண்டலாக இந்த ஸ்டார்ட் அப் பேசும்போது ரெண்டு டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் யார் அப்படின்னா, பணம் வச்சுருக்கேன், தொழில் தெரியாது, ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் அந்த ஃபீல்டில் என்ன இருக்குது, நல்ல ரிட்டர்ன்ஸ் வருது அப்படிங்கிறது பார்க்குறது இன்வெஸ்டர் குரூப். இன்னொரு டைப் ஆஃப் ப்ரொமோட்டர் யார் அப்படின்னா, ஜென்ரலாகவே வந்து அந்த தொழில் எனக்கு தெரியும், பணம் கிடையாது, ஆனால் வந்து இந்த தொழில் நான் பண்ணணும், அது சம்திங் யூனிக், என்கிட்ட ஏதோ ஒரு சம்திங் யூனிக் இருக்குது, அதை வந்து I want டெக்னாலஜியாக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது இது. ஸோ இந்த ரெண்டு டூ டைப்ஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருக்குங்க. அப்போ இப்போது நான் ஃபஸ்ட் டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் பேசுகிறேன். ஃபஸ்ட் டைப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பர்டிகுலர் தொழிலில் வந்து ரிட்டர்ன்ஸ் நிறையா இருக்குது, ஆனால் எனக்கு ஆள் வேணும், இந்த கேரியர் பண்ணுறதுக்கு ஒரு சிஇஓவோ யாராவது தெரிஞ்சவங்க, இந்த சப்ஜெக்ட் பற்றி தெரிஞ்சவங்க வேணும் அப்படிங்கிறது தான். இப்போ அந்த காலத்து பார்த்தீங்கன்னா திருபாய் அம்பானி இருக்கு. இப்போ அவருக்கு வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரியை பற்றியோ ஃபார்மா இந்த பர்டிகுலர் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரி பற்றியோ ஜாஸ்தி டெக்ஸ்டைல் ஜாஸ்தி தெரியாது. பண்ணியிருக்கார், ட்ரேட் பண்ணியிருக்கார், டெக்ஸ்டைல்ஸ் பற்றி நல்லா ட்ரேட் பண்ணியிருக்கார், எல்லாமே தெரியும் அவருக்கு. ஆனால் ஒரு மேனேஜ்மெண்ட் கிராஜுவேட்னு கிடையாது கிடையாது அவருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சது அது. ஆனால் அவரால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி எப்படி இருக்காங்க, ரிலையன்ஸ் ஒரு செகண்ட் க்ரோத் பண்ணுறான். ஸோ அப்போ அது ஸ்டார்ட் அப்லேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. அது எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அந்த சூக்ஷ்மங்களாக தெரிஞ்சவங்க வந்து தெரிஞ்ச ஆளை பக்கத்தில் வச்சுப்பாங்க, பக்கத்தில் வச்சு டெவலப் பண்ணதான் இந்த மாதிரி குரூப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ். இன்னொரு குரூப் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் யார் அப்படின்னா, எனக்கு வந்து தொழில் மட்டும் தான் தெரியும், எனக்கு ஆள் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் தேசம் மாதிரி, இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்கன்னா then there be a successful industry, start up story to build.
Sir, இப்போ ஒரு ஐடியா வந்துருச்சு, இந்த ஐடியா வந்து நான் வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றணும் அப்படின்றப்ப என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் ஒருத்தர் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது? எப்படி அவருடைய ஐடியாவை ஒரு பிஸ்னஸ் என்டைட்டியாக மாற்றுறது?
இப்போ நம்ம will talk about எம்எஸ்எம்இங்க. ஓகே, ஏன்னா நான் இந்த ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி இது. பட் எம்எஸ்எம்இன்னு பேசுவோம், ஸ்மால் அண்ட் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ். இப்போ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி குரூப் எடுக்கும்போது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நான் என்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. லேட்டஸ்ட் விஷயம், நான் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுக்க போகிறேன். ஒரு புது டெக்னாலஜி வச்சுருக்கேன், ஃபார்மா இண்டஸ்ட்ரி வச்சுக்கோங்க. நான் ஒரு பர்டிகுலர் மாலிகுல் கண்டுபிடிச்சிட்டேன், அதை நான் வந்து கமர்ஷியலைஸ் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு பிளான்ட் அண்ட் மிஷின் வேணும். ஸோ முதல்ல எனக்கு ஒரு லேண்டு வேணும், ஒரு இடம் வேணும். அதை வந்து லேண்டை வந்து நான் லீஸாகவும் எடுக்கலாம், சொந்தமாகவும் வாங்கலாம். ரெண்டாவது, அந்த பிளான்ட் அண்ட் மிஷினை ஹவுஸ் பண்ணுறதுக்கு I need a building. Accounts வச்சுக்கிறதுக்கு, கம்ப்யூட்டர் வச்சுக்கிறதுக்கு, ப்ராசஸ் பார்க்குறதுக்கு, பிளான்ட் மிஷின் வச்சுக்கிறதுக்கு. So you need a building. So ரெண்டாவது. தென் மூணாவது வந்து அதுக்கான மிஷினரி, எல்லா மிஷினும் அந்த மாதிரி போகணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், கரெக்டாக? ஸோ இது வந்து ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். இது வந்து இந்த இதெல்லாம் வச்சாதான் என் பிஸ்னஸ் வளரும். இதுவும் சேல்ஸ் பண்ணேன். இப்போ மிஷினரி வச்சாதான் அதில் ப்ரொடியூஷன் பண்ணி பண்ணி வருஷம் வருஷம் சேல்ஸ் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ இது ஒரு particular group of investment, that is term loans சொல்லுவோம். அதுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இது வந்து டேர்ம் லோன் சொல்லுவோம். ஸோ இதை வந்து எப்படி பண்ணுறது? ஒரு ஈக்விட்டி கிட்ட போய், ஒரு ஷேர் ஹோல்டர்கிட்ட போய் அதை வாங்குறது, ஈக்விட்டி வாங்குறது ஆர் லோன் வாங்குறது, இது ரெண்டுமே ஆப்ஷன். ஸோ லோன் வாங்குறதா பேங்க்ஸ்கிட்ட போகணும், அவங்ககிட்ட பேங்க்ஸ் டேர்ம் லோன் கேட்கணும். இதே ஓகே ஆரம்பிச்சிட்டோம் இது பர்டிகுலர் ப்ராடக்ட், பட் இதை ப்ரொடக்ஷன் பண்ணிட்டே இருக்கும். அப்போது உங்களுக்கு வந்து you need sales. So sales பண்ண பண்ண யூனிட் ஒர்க்கிங் கேபிட்டல். அதுக்கு வந்து கேஷ் கிரெடிட்டோ, டேர்ம் லோன்ஸோ, ஓடி சாரி இப்போ டேர்ம் லோன்ஸ் இது சிசிஓ ஓடியோ வேணும் உங்களுக்கு. ஷார்ட் டேர்ம் லோன்ஸ் வேணும். அது எப்படி பேங்க்ஸை ரைஸ் பண்ணுறது? ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு குரூப் பண்ணிக்கிறது. எங்க நிறைய ஃபெயிலியர்ஸ் எங்கே ஆகுது அப்படின்னா, ஐடியாஸ் இருக்குது, தப்பாக ஃபைனான்ஸ் பண்ணுறது.
சார், இப்போ என்கிட்ட வந்து ஐடியா மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட வந்து பணம் கிடையாது. பட் எனக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா நான் வச்சுருக்கேன் அப்படின்றப்ப நான் எப்படி இன்வெஸ்டர்ஸ்ட்டை போய் பிச் பண்ணுறது?
இப்போது இதை வந்து திருப்பியே சொல்கிறேன் உங்களுக்கு வந்து, சப்போஸ் நான் நியூ டெக்னாலஜி நான் பண்ணது வந்து, இப்போ நான் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாலிகூல் கண்டுபிடிச்சேன் ஃபார்மாவில். அது வந்து நான் சாப்பிட்டா பிரெயின் டியூமரே வராது, நாற்பது இருபது வயசுலேயும் அறுபது வயசு வரைக்கும் பிரெயின் டியூமரே வராது அப்படின்னு ஒரு மாலிகூல் கண்டுபிடிச்சேன்னு வச்சுப்போம். எக்ஸாம்பிள், மார்க்கெட் எவ்வளோ பெருசு, மேசிவ் மார்க்கெட். இப்போ இதை வந்து நான் கமர்ஷியலைஸ் பண்ணணும். இது என்கிட்ட மா மா மூளை தான் இருக்குது. நான் வந்து ஒரு கம்பெனி ரேன்பாக்ஸி அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணி அங்கே வந்து சம்பாதிச்சதை நான் வந்து அந்த லேபில் கண்டுபிடிச்சிருக்கேன். இது எந்த ப்ராடக்ட் எந்த. இப்போ இதை வந்து நான் கமர்ஷியலைஸ் பண்ணணும்னா யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவல் போகிறேன், இந்தியா எஃப்டிஏ அப்ரூவல் போகிறேன், அப்ரூவல்லாம் வாங்குறேன் எல்லாத்தையும். மட்டும் இப்போ கமர்ஷியலைஸ் பண்ணும். இது ஆக்சுவலாக என்னென்னா, இதுக்கு வந்து வெஞ்சர் கேபிட்டல்னு பேர். வெஞ்சர் கேபிட்டல் என்ன அர்த்தம்? Not a proven technology. யாரும் பண்ணிக்காததை நம்ம பண்ணுறோம். மார்க்கெட் மொனோபலி. இப்போ நம்ம பிஸ்னஸ் நம்மளை பற்றி இன்னொருத்த காப்பி பண்ணலாம், இன்னொரு மாலிகூல் கண்டுபிடிக்கலாம். பட் இதே மாலிகூல் பத்து வருஷம் இருபது வருஷம் யாரும் பண்ண முடியாது. என்டிடிஎஸ் பேர், நியூ ட்ரக் டிஸ்கவரி ஸ்கீம் பேர். ஸோ இது பண்ணுறத வெஞ்சர் ஃபண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, மூடை வந்து பணம் எந்த ஸோ ஒன் டெக்னாலஜி ஒரு வேல்யூக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, நான் காசு ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் பண்ணலாம், தேர்ட்டி செவன்ட்டியில் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க. ஓகே, ஸோ அதை வந்து ஒரு மாதிரி ஃபண்ட் ரைஸ் பண்ணலாம். இன்னொரு டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் எப்படின்னா, ப்ரூவன் டெக்னாலஜி இல்லை, நானும் நம்பர் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, பட் இந்த ப்ராஜெக்டில் நல்ல ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னா ப்ரைவேட் ஈக்விட்டியில் போகலாம். ரெண்டாவது வந்து ப்ரைவேட் ஈக்விட்டின்னு சொல்லுவோம். ப்ரைவேட் ஈக்விட்டினா என்னென்னா, ப்ராடக்ட் ப்ரூவன் டெக்னாலஜி சொல்ல முடியாது, இருக்காங்க இந்த ப்ராடக்ட்டில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ப்ராஃபிட்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னா ப்ரைவேட் ஈக்விட்டி வருவாங்க. இது வந்து எப்படின்னா, உங்களுக்கு வந்து media for example, something unique I'm doing something, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் செயின் பயங்கர டிமாண்ட் வந்துடுது. ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய பேர் இருக்காங்க, ஹைலி காம்படேட்டிவ். ஆனால் நான் பண்ணுறது வந்து செம டேஸ்ட்டு, வால்யூம்ஸ் பெருசாக இருக்குது, மக்கள் எல்லாத்தையும் ஃப்ரான்ச்சைஸ் சென்டர் கனாபனம் பண்ணியிருக்கேன், நிறையா சென்டர்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா எஸ், அது ஒன்று. அது வந்து ப்ரைவேட் ஈக்விட்டி குவாலிஃபை ஆகும். மூணாவது வந்து ரெண்டுமே இல்லை, என்கிட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது, இதை நான் முதலாக போடுறேன், முதல்ல போடுறேன் முதலாளி. ஸோ நான் முதலாகவும் போடுறேன், டெக்னாலஜியும் கண்டுபிடிச்சிட்டேன், பாக்கி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போடும். என்றைக்குமே ஒரு ப்ரொமோட்டர் எல்லாமே ஸ்டார்ட் அப் என்ன போகணும் புரிஞ்சுக்கணும். தாரக மந்திரம் என்னன்னா, ஃபண்ட்ஸ் கையில் வச்சுன்னு பிஸ்னஸ் ஆகுது. You must have enough funds for term loans and working capital. இது டைப் பண்ணாமல் தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணால் பாதியே நிற்கும், அக்கௌண்ட் என்பிஏ ஆகும்.
சார், இப்போ ஐடியா வச்சுருக்கவங்க எல்லாமே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஃபண்ட்ஸ் டைப் பண்ணிக்கோங்கிறேன். ஐடியா வச்சுக்கோங்க. இது என்ன ஐடியா? ப்ரூவன் டெக்னாலஜியா, நான் ப்ரூவன் டெக்னாலஜியா? நான் ப்ரூவன் டெக்னாலஜி வெஞ்சர் ஃபண்ட் போங்க, ப்ரூவன் டெக்னாலஜி ப்ரைவேட் ஈக்விட்டி போங்க. இருக்காங்க எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க சார். பணம் கொட்டுறது சார் இந்தியாவில், எக்கச்சக்கமாக பணம் இருக்குது. பேங்க்ஸ்லேயும் சரி, ஈக்விட்டி ஷேர்ஸும் சரி, லோனாகவும் வாங்கலாம், ஈக்விட்டியாகவும் வாங்கலாம். ஆனால் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு எது தகுந்த மாதிரி இருக்குது அதை நீங்கள் ஸ்ட்ரக்சரிங் பண்ணிக்கணும்.
இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் சார்?
ப்ராஃபிட்ஸ் சார் அல்டிமேட்லி. இப்போ நம்ம வந்து நம்ம எல்லாருமே எம்ப்ளாய்டு, கரெக்ட்? அல்டிமேட்லி எங்கே போய் சேருவோம்? இன்றைக்கி யார் எனக்கு ஜாஸ்தி சம்பளம் தரான்? அல்டிமேட்லி அதானே சார். அல்டிமேட்லி எல்லாம் வயிற்று தான் சம்பளம், ப்ளஸ் கம்ஃபர்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஜோன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போவோம் நமக்கு. இந்த நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் ஜோன் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம். அப்போ அந்த நீட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற யார் எனக்கு மேக்ஸிமம் சாட்டிஸ்ஃபை பண்ணால் அங்கே தான் போய் நான் சேருவேன். அதே மாதிரி நீங்கள் ஷேர் ஹோல்டர்ஸ் வெளிலேருந்து பணம் வாங்கினாலும் சரி, லோனாக வாங்கினாலும் சரி, எந்த பேங்க் அடிஷனல் லோன் தருவோம்? நீங்கள் அந்த பேங்க்கில் கரெக்டாக பே பண்ணியிருந்தா. யார் உங்களுக்கு ஈக்விட்டி அடிஷனல் தருவோம்? மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்தா அடிஷனல் லோன் ஈக்விட்டி ரைஸ் பண்ணலாம். இப்போ ரிலையன்ஸோட க்ரோத் பாருங்கள், ஈக்விட்டி அடிஷனல் ஈக்விட்டி ரைஸ் பண்ணுதான் மார்க்கெட் ஃபுல்லாக. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அவன் returns hundred percent dividend, fifty percent dividend, seventy percent dividend கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்படி தான் மார்க்கெட் மேலே போச்சு அவங்க ஷேர்ஸ்லாம். Equity that is returns for anybody, either a debt investor or an equity. நம்ம மேக்ஸிமைஸ் பண்ணோன்னா you can raise money at உங்கள் வில்ல ரைஸ் பண்ணணும்.
சார், இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் எப்படி இருக்குது? ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு டைம் வந்து நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு பிறகு நிறையா லே ஆஃப் பண்ணுறாங்க, அது பிறகு அந்த கம்பெனி வந்து இழுத்து மூடிடுறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம கேள்விப்பட முடியுது. இன்றைக்கி ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம்ன்றது எப்படி இருக்குது? இப்போ ஒருத்தர் ஸ்டார்ட் அப் பண்ணலாம் அப்படின்னு நம்பி உள்ளே வர வர முடியுமா? அந்த மாதிரியான சூழலில் தான் இருக்கா?
சார் ஃபண்டமெண்டலாக நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை பேஷனேட்டாக பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கோல்ட் ஸ்மித் எடுங்க, அது வந்து ஒரு அழகாக பியூட்டிஃபுல் நெக்லஸ் பண்ணலாம். இல்லை மார்க்கெட்லேயே கிடையாது அந்த டிசைன், மார்க்கெட்லேயே கிடையாது. ஓகே, ஒரு ப்ரீமியம் இன்றைக்கி வந்து ஒரு ஆறாயிரரூபா ஒரு பவுன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரீமியம் பண்ணால் காசு கொடுப்பாங்க. ஆறாயிரம் இப்போ ரூபா இருக்க பவுன் காசை நீங்கள் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் விற்றா யார் வாங்குவாங்க? டிசைன் பிரமாதமாக இருக்கும், அதை நீங்கள் ஷோகேஸ் வச்சுன்னு பார்த்துட்டே இருக்கலாம், யார் வாங்குவாங்க? புரியுங்களா? ஸோ உங்கள் மார்க்கெட்டிங் கேப்பபிலிட்டி இருக்கும். ஸோ ஃபண்டமெண்டலாக நான் நிறைய ஃபெயிலியர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய ஃபெயிலியர்ஸ் எங்கிட்ட வரும். இது எப்படி பண்ணுறது, ரீசர்ச்சர் பண்ணுறது சொல்லி ஃபெயிலியர்ஸ் ஜாஸ்தி என்ன ஆகுதுன்னா, இவன் ப்ரொடக்ஷனில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கலாம், மார்க்கெட்டிங் மைனஸ் இருக்கும், ஃபினான்ஸ் மைனஸ் இருக்கும், ஹெச்ஆர் மைனஸ் இருக்கும். இதுக்கு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுவார்.
பீப்புள் ஐடென்டிஃபிகேஷன் இங்கே தான் பெரிய தப்பு பண்ணுறாங்க எல்லாருமே. ஸோ this is where, அதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் அந்த ஸ்டார்ட் அப் வந்து ஃபெயிலியர் ஆகுது மேஜர் ரீசன். டெக்னாலஜி இருக்குங்கிறதுக்காக நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ண முடியாது. இந்த வியாபாரம் நான் பண்ண முடியுமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெடிக்கல் காலேஜ் பண்ணுறதுக்கு எனக்கு ரூல்ஸும் தெரியும் சார், இன்னும் note finger tips M C A regulation தெரியும். அதான் நான் மெடிக்கல் ஸ்டார்ட் பண்ண முடியுமா? என்ன பார்க்கணும், யாரை பார்க்கணும், எப்படி புஷ் பண்ணணும், எப்படி அப்ரூவல் வாங்கணும், என்னெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் டு பி ஃபாலோட் எல்லாம் தெரிஞ்சுவாங்க. அல்டிமேட்லி இப்போ மெடிக்கல் காலேஜ் போனால் இரநூத்தம்பது கோடி ஆகுதுன்னு சும்மா எக்ஸாம்பிள் லேண்டோட சேர்த்து. அப்போ எங்கே போய் ரைஸ் பண்ணுறது, எங்கிட்ட முதல்ல ஒரு இருக்கா, நான் ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணுமே, ட்ரஸ்டிஸ் யாரை போடுறது, அங்கேருந்து ஆரம்பிக்கும் ப்ராப்ளம். இதெல்லாம் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் யார் போகிறாலோ they're very very success.
Sir, இப்போ ஸ்டார்ட் அப்பில் வந்து நிறைய பேர் வந்து ஒரே மாதிரியான பிஸ்னஸை வந்து திருப்பி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அப்ரோச் அப்படின்றது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஒரே பிஸ்னஸ் வந்து yes, in fact if the market take is there. For example ஒரு லட்சம் ப்ராடக்ட் வந்து யூனிட் is required இந்த மார்க்கெட். இப்போ நான் வந்து இந்தியா டோட்டல் ப்ரொடக்ஷன் ஐம்பதாயிரம் யூனிட் தான், பாக்கி இம்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம் example. I can import substitute up to five two thousand வரைக்கும் கொண்டு போகலாம். ஏன்னா பத்தாயிரம் பண்ணணும், இன்னொருத்தவங்க இப்போ அஞ்சாயிரம் ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. ஆர் இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் எக்ஸ்பேண்டும் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வந்து அசம்பிளி எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி அவர் சப்ளை பண்ணுற அந்த கார் ஸ்டியரிங் பண்ணுற கம்பெனி, பிரேக் லைனிங் பண்ணுற கம்பெனி அவங்களும் எக்ஸ்பேண்ட் பண்ணுமே அசம்பிளி லைனை. So they have to necessarily invest again the same product. யார் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சேம் ப்ராடக்ட்டில் லெஸ் சேச்சுரேஷன் பாயிண்ட். இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டில் சேச்சுரேஷன் வந்துடுது, இதுக்கு மேலே வந்து ப்ராஃபிட்ஸ் இருக்குது, I am comfortable zone, profits இருக்குது. இந்த ப்ராஃபிட்டை ஒன்று நான் டெபாசிட் கிருஷ்ணாவான உட்காரலாம், or I can invest in fresh ventures, diversification பண்ணலாம். ப்ரொவைடர் இங்கே வந்து எனக்கு கேஷ் ஃப்ளோ இருந்துன்னே இருக்கணும், அது மட்டும் ஜாகிரதையாக பார்க்கணும்.
ஸ்டார்ட் அப்பில் வந்து இன்வெஸ்டர்ஸுடைய ப்ரெஷர் அப்படின்றது எப்பயுமே இருக்குமா? இல்லை வந்து இன்வெஸ்டர்ஸுடைய ப்ரெஷர் அப்படின்றது பொதுவாக இருக்காது, பட் ஆனால் ஒரு டைம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா சார்?
ஃபண்டமெண்டலாக ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் லைஃப் ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஈக்விட்டி இன்வெஸ்டர் இன்வெஸ்டர்ஸ் பாயிண்ட்லேன்னு சொல்லலாம். That is அவங்க இன்வெஸ்டர்ஸ் கார்பஸ் ரைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட ஃபைவ் டு செவன் இயர்ஸ் எப்போதுமே ஒரு கார்பஸ் லைஃப்னு கொடுப்பாங்க முதல்ல. ஸோ அவன் டிஃபைன் பண்ணுவாங்க இத்தனை லைஃப் கார்பஸ், அதுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுன்னு சொல்லுவாங்க. ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் ஜென்ரலாகவே வந்து செல்ஃபிஷாக இருப்பாங்க. ஏன் செல்ஃபிஷாக இருக்காங்க அப்படின்னா செக்யூரிட்டி கிடையாது, ரிஸ்க் ரிஸ்க் ஜாஸ்தி. ஃபினான்ஸ் ஃபண்டமெண்டல் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபினான்ஸ்னா ரிஸ்க் ஜாஸ்தி இருந்தால் ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான் ஃபண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் ஃபினான்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பத்து கோடி கையில் வச்சுருக்கேன், நான் சும்மா உட்காந்துட்டு இருப்பேன், எனக்கு காசு வேணும் அப்படின்னா எஃப்டியில் போடுவேன், அது பேர் ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன் பேர். இப்போ நீங்கள் வந்து ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன், நான் நீங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வருஷம் பழக்கம், நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க. எக்ஸாம்பிள் சும்மா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் காசு வேணும்னு சொல்லுவீங்க, ஒரு ஃபைவ் க்ரோஸ் வேணும் சார். ஸோ அப்போ நான் வந்து அதே ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். இப்போ ஸ்டேட் பேங்க்கில் காசு போட்டால் ஏழு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் வச்சுப்பேன் எக்ஸாம்பிள். அந்த ஏழு பர்சன்ட் உங்களுக்கு நான் லென் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸ்டேட் பேங்க்கில் கொடுக்குறத உங்கள்கிட்ட கொடுக்குறது வந்து எனக்கு ரிஸ்க் ஜாஸ்தி.
அப்போ நான் வந்து பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் கேட்பேன் ரிட்டர்ன்ஸ், கரெக்டுங்களா? ஏன் இதை ஜாஸ்தி பண்ணுறேன்? Because risks ஜாஸ்தி. ஸ்டேட் பேங்க்கிட்ட கொடுக்கறத விட உங்கள்கிட்ட கொடுக்குற ரிஸ்க் ஜாஸ்தி, கரெக்ட்? அதனால் வந்து இன்வெஸ்டர்ஸ் அதே மாதிரி தான். ஸோ ரிஸ்க் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி பண்ணிட்டே இருவாங்க. எப்பவுமே ரிஸ்க் எடுக்கிறான், ஏன்னா செக்யூரிட்டி கிடையாது, கேஷ் ஃப்ளோ எப்படின்னு தெரியாது அவனுக்கும். ஸோ அதனால தான் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. சரி, இப்போது லைஃப் செட் பண்ணியாச்சு, இது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வேணும் செட் பண்ணிட்டாங்க. யார்? அந்த கார்பஸ் இன்வெஸ்ட் பண்ணவங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபண்ட்ஸ் நான் ரைஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து உங்களோட ஸ்டார்ட் அப் இன்வெஸ்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன ரொம்ப ஜாகிரதையாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த கம்பெனியில் காசு போட்டால் என்னோடய கேஷ் ஃப்ளோஸ் எப்படி இருக்கும், என்னோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும், எப்போ காசு வெளில எடுக்கலாம். ப்ரெஷர் போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் டிஃபைன்டாக உங்களோட கேஷ் ஃப்ளோஸ் இருக்கான்னு மட்டும் பார்ப்பாங்க. எப்போ டிஃபைன்டாக இல்லையோ, சப்போஸ் மூணு வருஷம் கழிச்சு எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க, ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க முதல்ல த்ரீ இயர்ஸ் பிஃபோர், ஆனால் தேர்ட் இயரில் அந்த ரிட்டர்ன்ஸ் இல்லை அப்படின்னா அவன் டென்ஷன் ஆகும். ஏன் டென்ஷன் ஆகும்? எக்ஸிட் நெக்ஸ்ட் இயர் அவன் எக்ஸிட் பண்ணும், ஐபிஓ மூலம் போவோம், or he will buy back the shares, or இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்டர்கிட்ட கொடுப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். ஆனால் அந்த ரிட்டர்ன்ஸ் அவன் எடுத்தாகணும். ஸோ எப்போ ரிட்டர்ன்ஸ் வந்து ப்ரெஷர் போடுவாங்க அப்படின்னா, உங்களோட cash flow predicted projected cash flow படி உங்களோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை என்றால், because value கம்மியாயிடும் கம்பெனிக்கு இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் வந்து he'll put pressure for you. ஆனால் அதே பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுங்க, இப்போ என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுங்க அதே பர்ஃபார்மன்ஸ் ஜென்ரல் நிறைய கம்பெனி தான் பண்ணுறாங்க. பண்ணாங்கன்னா ப்ரெஷரே இருக்காது. They will take you for an I P O. அங்கேருந்து they will also exit. நீங்கள் எக்ஸிட் பண்ண மாட்டீங்க, because you are promoter the company, but they will exit. அவங்க எதுக்கு உங்களோட உட்காந்துட்டே இருப்பாங்களா? அவங்களுக்கு லைஃப் இருக்குல்ல. So they will spend it and then they will give the returns to the share.
Sir, இப்போ ஒரு ஸ்டார்ட் அப்பில் வந்து என்ன மாதிரியான ஹைரார்கி இருக்குது சார்? ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான ஹைரார்கி இருக்கும்?
இன்வெஸ்டர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஹைரார்க்கின்னு ஒன்று ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா when you look at என்ன ப்ராடக்ட்னு பார்த்து பேஸ் பண்ணி தான் நம்ம ஒர்க் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி not a proven டெக்னாலஜினா விசி போகலாம். ப்ரூவன் டெக்னாலஜி பர்ஃபெக்ட் காம்படிஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிஇ போகலாம். என்கிட்ட ஒரு லிஸ்டட் கம்பெனி இருக்குது, நானாக வந்து ஒரு ரோட் ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், அது நான் லோன்லாம் வேணாம், பிஇ ரெடியாக இருக்காங்க பண்ணுறதுக்கு அப்படின்னா இந்த கம்பெனி இந்த கம்பெனி ஃபியூச்சரில் மர்ஜ் பண்ணி இந்த லிஸ்டட் கம்பெனியோட ஷேர்ஸை கொடுக்கலாம். It's another option. இது பிஇ சைடு. தென் எனக்கு இந்த ப்ராடக்ட் பற்றி ஜாஸ்தி எனக்கு ப்ரொடக்ஷன் தான் தெரியும், மார்க்கெட் பண்ண தெரியாது. ஆனால் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி எனக்கு இன்வெஸ்டர் வேணும் அப்படின்னா இன்குபேட்டர் ஃபண்டு போகும். அடைக்காத்து இன்குபேட்டர் ஃபண்ட்னா they invest with you, உங்களுக்கு கூடயே இருப்பாங்க, பிஸ்னஸும் பண்ணுவாங்க. இந்த ஜெர்மன் மார்க்கெட் அனுப்புங்க, டென்மார்க் மார்க்கெட் அனுப்புங்க, ஃபின்லாண்ட் மார்க்கெட் அனுப்புங்க, யூஎஸ் மார்க்கெட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு they will give an advice. So இந்த ப்ராடக்ட் கம்பெனி, ஏன்னா அவங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கும், ரீச்சஸ் இருக்கும். ஸோ அவங்க வந்து they will give you direction. Okay, this is one. அப்புறம் ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்டர் இருக்காங்க. எனக்கு வந்து இந்த டெக்னாலஜி பண்ணுறேன், ஆனால் there is a company which is using this as raw material. நான் பண்ணுற ப்ராடக்ட் ஒரு கம்பெனி ரா மெட்டீரியல் வச்சுருக்காங்க, அவங்க வந்து நான் சீப்பராக பண்ணி தரேன்னு பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. So it's strategy.
அப்ஸ்ட்ரீமில் வந்து ஒரு ரா மெட்டீரியல் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்டர். தென் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. தென் ஸ்வெட் ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ், அந்த மாதிரி நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ உங்கள் ப்ராடக்ட்டு, உங்களோட கோல், எனக்கு என்ன மாதிரி இன்வெஸ்டர்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுறது இந்த மாதிரி knowledge of who are all available இந்த மார்க்கெட் அது இருக்கணும். அவங்க தான் they will be able to identify the correct investor.
Thank you sir.
Thank you sir, நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.